உலகம் முழுதும் பரந்து விரிந்திருக்கும் ARR CLICKZ நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். போட்டியும் பொறாமையும் பொய் சிரிப்பும் நிறைந்த இவ்வுலகில் நமது பாதையில் நாம் நேராக நடந்து செல்ல நமக்கு துணையாக இருக்கக்கூடியது கல்வி மட்டுமே. நீங்கள் சில விஷயங்களை ஆரம்பிக்கும் முன் எப்படி முடிப்பது என்பது தெரிந்திருக்க வேண்டும். நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. எளிமையான வாழ்க்கை ஒரு சரியான மனிதரோடு அமையுமே ஆனால் அதைவிட சிறந்த வரம் வேறொன்றும் இருக்காது. ஒருவர் ஏமாற்றுகிறார், இன்னொருவர் வழிகாட்டுகிறார், மற்றொருவர் உதவுகிறார். இந்த வாழ்க்கைதான் எவ்வளவு சுவாரஸ்யமானது. தேவையற்ற எண்ணங்களிலிருந்து நீ வெளியே வா. உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தும் பலனில்லை. ஆழம் குறைவோ அதிகமோ அடிக்க வேண்டியது நீச்சல் மட்டுமே. சோதனைகள் ஒன்றோ பலவோ செய்ய வேண்டியது முயற்சி மட்டுமே. மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி இல்லாவிட்டால் வாழ்க்கை சுமக்க முடியாத பெரிய சுமையாகிவிடும். முயற்சிகள் தோற்று போகிறதா? தளர்ந்து விடாதே. கொஞ்சம் வருந்திவிட்டு மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும் நம்பிக்கை இருந்தால். மகிழ்ச்சி என்பது ஒரு விளையாட்டுத்தனமான கணிதம். ஏனெனில் மகிழ்ச்சியை பிரிக்கும்போது அது பெருகிக் கொண்டே இருக்கும். நம்முடைய ஒவ்வொரு குற்றத்திற்கும் அவ்வப்போதே தண்டனை கிடைக்கவில்லை என்றால் நாம் அதிபுத்திசாலி என்று அர்த்தமில்லை. நமக்கான தண்டனை கடுமையாகிக் கொண்டே இருக்கிறது என்று அர்த்தம். துன்பம் ஒன்று நேரும் போதெல்லாம் ஒரு இன்பத்தை வழிபார்க்க ஆரம்பித்து விடுகிறேன். ஏனெனில் மகிழ்ச்சி பூக்கள் மழை மேகங்களின்றி மலர்ந்து விடுவதில்லை. தரத்தை உயர்த்தி கொள்ளுங்கள், குணங்களை பண்படுத்தி கொள்ளுங்கள், திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் தகுதி தானாக உயரும், வெற்றி நிச்சயம். எப்போதும் செலவு போக மீதியை சேமிக்காதே, சேமிப்பு போக மீதியை செலவு செய்.
நேர்வழியும் நேர்மையும் இருந்தால் உன் லட்சியத்தை தடுக்க யாராலும் முடியாது. பணம் மனிதன் கண்டுபிடித்த ஏழாம் அறிவு. அது இல்லாமல் மற்ற ஆறையும் பயன்படுத்த முடியாது. தனக்கு பயன்பட்ட வரை அது உண்மையான அன்பு. தனக்கு இனி பயன்பட போவதில்லை எனும்போது அது போலியான அன்பு. அவ்வளவுதான் அன்பின் வரையறை. இறப்பினால் ஏற்படும் வலியை விட இறந்த கால நினைவுகளால் ஏற்படும் வலியே அதிகம். அதிகமான சூழ்நிலைகள் உங்களை உடைக்கும். ஆனால் அவை உங்களை மேலும் பலப்படுத்தக்கூடியவைதான். Thanks for வாட்சிங்.